அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 25/1/2026 தை மாதத்தின் 11ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமையில் ரதசப்தமி. ரதசப்தமி அப்படிங்கிறது சூரிய பகவானுக்கு அனுஷ்டிக்கப்படக்கூடிய ஒரு விரத நாள். இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமையில், அதாவது சூரியனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில இந்த வருடம் வந்திருப்பது கூடுதல் சிறப்பு. ரதசப்தமி நன்னாளில் 7 எருக்கு இலைகளுடன் அட்சதை கலந்து நீராடணும். இந்த நாளில் இப்படி நாம் நீராடணும் அப்படின்னா நம் பிறவியில் நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும், தோஷங்கள் யாவும் நீங்கிவிடும், துர்தேவதைகளின் சக்தி நம்மை அண்டாது என்கிறார்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ரதசப்தமி நாளில் தவறாம இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த குளியல் முறையை பின்பற்றுங்க. தை மாதத்தில் சூரிய பகவான் நகரும் காலம் உத்தராயண புண்ணிய காலம் தொடங்குகிறது. சூரிய பகவானுக்குரிய ரதசப்தமி நாளில் உடலில் 7 எருக்க இலைகள், கொஞ்சம் பசுஞ்சாணம், அருகம்புல், அட்சதை ஆகியவற்றை கொண்டு நீராடணும். அதாவது புத்தியால் செய்த பாவம் நீங்க தலையில் ஒரு எருக்கமிலை, கண்களால் செய்த பாவம் நீங்க கண்களில் 2 எருக்க இலைகள், தோள்களுக்கு 2, கால்களுக்கு 2 என எருக்கம் இலைகளை வைத்து கொஞ்சம் பசும் சாணத்தையும் அட்சதையும் வைத்துக்கொண்டு கிழக்கு பார்த்தபடி சூரிய உதயத்தின் போது நீராடுவது மிகுந்த பலன்களை தரும். பெண்கள் எருக்கமிலைகள், பசுஞ்சாணம், அட்சதை, மஞ்சள் ஆகியவற்றுடன் நீராடணும். இதனால் சகல தோஷங்கள் யாவும் விலகிடும், துர்தேவதைகள் அண்டாது, உடல் உபாதைகள் யாவும் அகலும், தேக ஆரோக்கியத்துடனும் மனதில் தெளிவுடனும் நிம்மதியும் நிறைவுமாக வாழலாம். முக்கியமா நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். இந்த நாளில் இப்போ உங்களுடைய அடுத்த கேள்வி, எருக்க இலைகள் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா என்ன செய்யறது? ஏன்னா எருக்க இலைகள் அப்படிங்கிறது எல்லா இடங்களையும் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பசுஞ்சாணம். பசுஞ்சாணமும் கிடைக்கப்பெறாதவர்கள் என்ன பண்ணலாம்? அட்சதை நீங்கள் வீட்டிலேயே ஈஸியாக தயார் பண்ணிடுவீங்க. கொஞ்சம் அரிசி எடுத்து அதில் மஞ்சள் கலந்து துளி அளவு நெய் ஊற்றி கலந்து அட்சதை அரிசி எடுத்துக்கலாம். இப்போ அருகம்புல்லும் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். எருக்க இலையும் பசுஞ்சாணமும் கிடைக்கலன்னா என்ன பண்ணலாங்கிறது இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கேற்ற பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. எருக்க இலை கிடைக்கல அப்படின்னா அகத்தி இலையை பயன்படுத்திக்கலாம். அகத்திக்கீரை எல்லா கடைகளையும், அதாவது கீரை கடைகளில் கிடைக்கும். அதனால தான் இந்த பதிவை நான் ஒரு நாளைக்கு முன்னதாகவே பதிவு செய்கிறேன். அது மாதிரி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய கீரை கடையில் கண்டிப்பாக அகத்திக்கீரை கிடைக்கும். எருக்க இலை கிடைக்க பெறாதவர்கள் அகத்தி இலையை தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம், தவறில்லை. அகத்தி இலையும் கிடைக்க பெறாதவர்கள் மூன்றாவதாக நீங்கள் அதாவது இது கிடைக்கல அப்படின்னா மட்டும் முடிந்தளவு முயற்சி பண்ணுங்கள். கிடைக்கல அப்படின்னா கடைசியாக வெற்றிலையை பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த குளியல் முறையில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நேரம் கிடைக்கும் போது நம்முடைய எபிக் டாக்ஸ் தமிழ் யூடியூப் சேனலையுமே பாருங்கள். அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் நல்லதே நடக்கட்டும்.